கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, அன்னை மரியாவின் பாதுகாவலில் வாழுகின்ற அன்பு மக்களே, இரவு புலர்கிறது, ஒரு ஆண்டும் தொடங்குகிறது. புலர்ந்திருக்கின்ற இப்புத்தாண்டில் கடவுளுடைய ஆசியும் நலமும் வளமும் நம்முடைய வாழ்வை தொடர்ந்து வர வேண்டும் என உளமாற வாழ்த்துகிறேன், ஆசிக்கின்றேன். மரபார்ந்த விதமாக ஆண்டின் முதல் நாளில் நாம் பெரியவர்களிடம், வீட்டில் மூத்தோரிடம், பெற்றோரிடம், தாத்தா பாட்டிகளிடமெல்லாம் ஆசி பெறுவது வழக்கம். மறந்திடாமல் நீங்களும் உங்களுடைய பெற்றோர், பாட்டி தாத்தாக்கள் இருந்தால் அவர்கள், மூத்தோரிடம் இன்றைய நாளில் ஆசி பெறுவது சாலச் சிறந்தது என அன்போடு உங்களை கேட்கின்றேன். நீங்களும் பெரியவர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அவர் தூங்கியிருந்தால் காலையில் எழுந்தவுடனாவது ஒரு ஆசியை வழங்கி இந்த ஆண்டு அவர்களுக்கு இனிதாக மாற அன்போடு வாழ்த்துங்கள். எண்ணிக்கை நூலில் குறிப்பிடப்படுவதுபடி, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காத்திடுவாராக. ஆண்டவர் தன்னுடைய திருமுகத்தில் உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தன் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இந்த அருமையான ஆசி உரைகள் இந்த ஆண்டு முழுவதுமாக நம்முடைய வாழ்விலும் நிலைத்திட வேண்டும் என ஆண்டவரிடம் வேண்டுவோம். அவரே நம்மை காத்திட வேண்டும், அவரே ஆசி பொழிந்திட வேண்டும், அவரே அமைதியை நமக்கு அருள வேண்டும் என நாம் தொடர்ந்து வேண்டுவோம். அன்பு மக்களை, இந்த நாளில் புனித மரியா கடவுளின் தாய் என்னும் பெருவிழாவை மகிழ்வோடு திரு அவை சிறப்பிக்கின்றது. ஆண்டின் முதல் நாளாகி இன்றே அன்னை மரியாவுடைய பெருவிழாவை கொண்டாடுகின்ற பொழுதிலே உலக அமைதி நாளாகவும் கத்தோலிக்க திரு அவை சிறப்பித்து மகிழ்கின்றது. நம்முடைய திருத்தந்தை லியோ இதை ஒட்டி நமக்கு தந்திருக்கின்ற அருமையான அந்த செய்தியில் தரப்படுவது போல, அமைதி உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, ஆயுதங்கள் இல்லாமல் ஆயுதங்களை களைந்த அமைதியை நோக்கி என்கின்ற மைய சிந்தனையில் அமைதி என்பது எட்டவியலாத ஒரு இலக்கு அல்ல என்று அவர் சொல்கிறார். அது நம்மால் சாதிக்க இயலும். உரையாடல் இருந்தால், மன்னிப்பு இருந்தால், ஒப்புரவு இருந்தால், இணைந்த செயல்பாடுகள் இருந்தால், பேச்சுவார்த்தைகள் அங்கு மலர்ந்தால், கிறிஸ்தவ ஒன்றிப்பு இருந்தால், பல்சமய உரையாடல் நிகழ்ந்தால் என்று அருமையாக அவர் சொல்லி செல்வதும், உலகத் தலைவர்கள் இன்னும் மக்கள் மேல் அக்கறை கொண்டிருப்பார்கள் எனில் அவர்கள் உரையாடலுக்கு முன் வர வேண்டும். இந்த உலகத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு தங்கள் ஆயுதங்களை எல்லாம் களைய வேண்டும் என்றும் கூறுகின்ற திருத்தந்தை லியோ, ஆண்டவர் இயேசு கொணர்ந்த அமைதி வன்முறை இல்லாத அமைதி என்பதையும் குறித்து காட்டுகின்றார். எனவே தொடங்குகின்ற இந்த ஆண்டு அமைதியின் ஆண்டாகவும், அமைதிக்காக நாம் உரையாடல் நடத்துகின்ற ஆண்டாகவும், அமைதியின் பொருட்டு பிறரை மன்னிக்கின்ற ஆண்டாகவும், அமைதிக்காக சகோதர சபைகளோடு இணைந்து வருகின்ற ஆண்டாகவும், அதே அமைதியை நம்முடைய சமூகத்தில் உருவாக்குவதற்கு சகோதர சமயங்களோடு கரம் கோர்க்கின்ற ஆண்டாகவும் கடந்து யாரெல்லாம் இந்த உலகில் அமைதியை நிலைநாட்ட உழைக்கிறார்களோ அவர்கள் எவர் என்றாலும் அவர்களோடு இணைந்து நாமும் உழைக்கின்ற ஆண்டாகவும் இருக்க திருத்தந்தை அன்போடு வாழ்த்துகின்றார். இந்த ஒரு செய்தியை முகமனாக நாம் ஏற்றுக்கொள்ள அன்போடு அழைப்பு விடுக்கின்றேன். புனித மரியா கடவுளின் தாய் என்பது திரு அவையில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு பின்னணியிலேயே நமக்கு மரியாவின் நம்பிக்கை கோட்பாடாக தரப்பட்ட ஒன்று. ஆண்டுதோறும் நாம் கொண்டாடினாலும் இதை நினைவுறுத்துவது தேவைப்படுகிறது. 431ஆம் ஆண்டிலே நிகழ்ந்த எபேசூஸ் என்கின்ற நகரத்தின் திருச்சங்கத்திலே இந்த நம்பிக்கை அறிக்கையானது பிரகடனப்படுத்தப்படுகிறது. எபேசுஸ் என்கிற நகரம் அன்னை மரியாளுக்கு மிகுந்த சிறப்பாக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நகரமாக இருந்தது. அதே வேளையில் அருகில் இருந்த கான்ஸ்டான்டினோபிள் என்கின்ற அந்த நகரில் இருந்த ஆயர் நெஸ்தோரியூஸ் என்கின்றவர் ஒரு பிறழ்வான தப்பறையான கருத்தை மக்கள் நடுவே பரப்பி கொண்டிருந்தார். அன்னை மரியாவை எங்கனம் நாம் கடவுளின் தாய் என்று புகழ முடியும்? அவர் இந்த உலகத்தில் இயேசுவை பெற்றெடுத்த ஒருவரை அன்றி அவர் கடவுளுடைய தாயாக எப்படி நாம் வணங்க இயலும் என்ற கேள்வியை முன்வைத்தார்.
ஆண்டவர் இயேசுடைய அந்த மனித நிலையை அவர் பெற்றெடுத்தாரே அன்றி, ஆண்டவர் இயேசு அவ்வாறு பிறந்து வளர்ந்துகின்ற பொழுது அவர் மேல் தூய ஆவியார் தங்கியதனால் அவர் இறைமையை பெற்றுக்கொண்டார் என்கின்ற ஒரு தப்பறை செய்தியை அவர் பரப்பிக் கொண்டிருந்ததனால் திரு அவையில் பல சிக்கல்கள் எழுந்தன. இவ்வேளையில்தான் அன்றைய நாளில் திருத்தந்தை முதலாம் செலஸ்டின் அவர்கள் புனித அலெக்சாந்திரிய நகர் சிறில் அவர்கள் வழியாக, சிறந்த இறையியலாளர், அவர் வழியாக இதற்கான பதிலை இந்த உலகத்திற்கு தருகிறார். அலெக்சாந்திரிய நகர் புனித சிறில் மிக அருமையாக என்ன சொல்கிறார் என்றால், அன்னை மரியா இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்தார் என்றால் இந்த இயேசு கிறிஸ்து ஆண்டவரை அன்றி வேறு எவரும் அல்ல. அவருடைய மனித நிலையிலிருந்து இறைமையை பிரிக்க முடியாது. இரண்டும் இணைந்தவர்தான் ஆண்டவர் இயேசு. இறைமையும் மனிதமும் ஒருங்கே இணைந்த, சிறிதும் குறைபாடின்றி இணைந்த ஒருவர்தான் ஆண்டவர் இயேசு என்றால், மரியா இயேசுவை பெற்றெடுத்தது அதே ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்ததாகவே பொருள் கொள்ள வேண்டும். எனவே அவரை நாம் கடவுளின் தாய் என்று அழைப்பது முறையே என்று தியோட்டகோஸ் என்கின்ற கிரேக்க வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆனால் சிக்கல்கள் எளிதாக நின்றுவிடவில்லை. அது அந்த சமூகத்திலும் நாட்டிலும் பல பிரச்சனைகளை உருவாக்குகின்றன. மக்கள் பிரிகின்றார்கள், சிக்கல்களும் எழுகின்றன. எனவே அந்த நேரத்திலிருந்து பேரரசர் தியோதேசியூஸ் என்கின்ற ஒருவர் இந்த சங்கத்திற்காக வழிவகுக்கின்றார். அந்த சங்கத்திலே இதை நாம் இணைந்து உரையாடல் நடத்துவோம் என்று கேட்கின்றார். அங்கு அவ்வாறு நெஸ்டோரியஸ் என்கிற ஆயர் அழைத்து வருகின்ற பொழுது அவரும் அவரோடு இருந்தவர்களும் உடன்படாத ஒரு சூழலில் அவர்கள் திருவையிலிருந்தே வெளியே தள்ளப்படுகிறார்கள். இந்நிலையில்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதர் இறைமை என்பதில் இணைந்த ஒருவர் என்பதையும், அதனால் அவரை பெற்றெடுத்த மரியா வெறுமனே ஒரு மனிதரின் தாய் என்று ஏற்றுக்கொள்வதை விட அந்த ஆண்டவரையே பெற்றெடுத்த தாய் என்பதனால் கடவுளின் தாய் என்று புகழப்பட வேண்டும் என்று முதலாவது மரியாவின் நம்பிக்கை கோட்பாட்டை 431ஆம் ஆண்டிலே எபேசு நகரில் நடந்த அந்த திருச்சங்கம் உலகத்திற்கு பிரகடனப்படுத்தியது. அதன் பின்னே மரியாவை பற்றிய மூன்று நம்பிக்கை கோட்பாடுகள் வந்துவிட்டன என்பது நமக்கு தெரியும். என்றும் கன்னி, அமல உற்பவி, அவர் விண்ணேற்றமானவர் என்கின்றது எல்லாம், விண்ணேற்பு அடைந்தவர் என்பது எல்லாம் பின்னர் வந்த மூன்று நம்பிக்கை அறிக்கைகள். ஆனால் புனித மரியா கடவுளின் தாய் என்ற நம்பிக்கை அறிக்கை இந்த உலகத்திற்கு தந்த பிறகு மரியாவை பற்றிய வணக்கம் அதிகமாக அதிகமாக திரு அவையில் வரத் தொடங்கின.
மக்கள் மரியாவை அதிகமாகவே கொண்டாடினார்கள். அது அவருக்கு தேவையும் கூட, அவர் கடவுளை பெற்றெடுத்த தாய் என்பதனால் அது தேவையும் கூட. ஆனால் நூற்றாண்டுகள் கழிய கழிய அது ஒரு எல்லையை கடந்து சென்றது. மரியா ஆண்டவர் இயேசுவை போல என்று ஒரு இணையான நிகரான ஒன்றை மக்கள் சிந்திக்க தொடங்கினார்கள். எந்த அளவிற்கு அவரை உயர்த்தி கொண்டார்கள் என்றால், ஆண்டவருக்கு நிகரானவர் அன்னை மரியா என்பது போன்ற ஒரு பிம்பம், ஒரு மாயை, ஒரு சிந்தனை இந்த உலகத்தில் வந்து கொண்டிருந்ததை திரு அவை அவதானித்துக் கொண்டே இருந்தது. சில வேளைகளில் இதனால் திரு அவையில் பிரச்சனைகள் ஏற்பட்டது உண்டு, அல்லது சகோதர சபைகள் பிரிந்து சென்றதும் உண்டு, இணைய முடியாமல் மரியாவுடைய இந்த கோட்பாடுகள் தடுத்ததும் உண்டு. அது முதன்மை அல்ல. ஆனால் எந்த அளவிற்கு சென்றது என்றால், ஆண்டவர் இயேசு மீட்பராக இருப்பது போல மரியாவும் இணை மீட்பர் என்ற சிந்தனை வர தொடங்கியது. இதனை ஐந்தாவது மரியாவின் கோட்பாடாக அறிவிக்க, நம்பிக்கை கோட்பாடாக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு அழுத்தமும் திரு அவையில் இருந்து கொண்டே இருந்தது. அதே போன்று ஆண்டவர் இயேசு கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையாளராக இருப்பது போல மரியாவும் ஒரு இடையாளராக இருக்கின்றார் என்பதான சிந்தனையும் வலுக்க தொடங்கிட்டு திரு அவையிலே. அந்த அளவிற்கு மரியாவின் மேல் பற்றும் அவருடைய புகழை சாற்றுகின்ற பெயர்களும் புகழ் மாலைகளும் அதிகமாகவே திரு அவை, கத்தோலிக்க திரு அவையில் வரத் தொடங்கின. ஓரளவுக்கு தேவை என்றாலும் அது எல்லைகளை கடந்து செல்லுகின்ற பொழுதுதான் கத்தோலிக்க திரு அவை அது மீண்டும் மீண்டும் சிந்தித்து பார்க்கிறது. இரண்டாம் வத்திக்கான் சங்கம் அதற்கு ஓரளவிற்கு சமநிலையை கொண்டு வந்தாலும் அதன் பின்னும் இது தொடர்ந்து கொண்டிருக்கிறதை காணும் பொழுதுதான் நம்முடைய திருத்தந்தை கடந்த ஆண்டிலே அக்டோபர் மாதம் 7ஆம் நாள் நம் அனைவருக்கும் அருமையான ஒரு சிறிய மடலை தந்திருக்கிறார். மரியா நம்பிக்கையாளர்களின் தாய் என்று தலைப்பிடுகிறார். ஏன் இதனை இக்காலத்திற்கு தர வேண்டும் என்று கேள்வி எழாமல் இல்லை. நான் சொன்னது போல திருத்தந்தை மிக அருமையாக இங்கு குறிப்பிடுகிறார். மரியா எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா உயர்வுக்கும் எல்லா மாட்சிக்கும் உரியவர் என்றாலும் அந்த மரியா ஆண்டவர் இயேசுடைய தாய் என்பதனால் மட்டுமல்ல, மாறாக அவர் தாய் என்பதை ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்ததனால் அவரே முதல் சீடராகவே இருக்கிறார். எனவே ஆண்டவர் இயேசுவுக்குத்தான் உன்னதமான உயரிய இடம். மரியா அந்த ஆண்டவருடைய சீடராக அன்னையாக இருந்தாரே அன்றி ஒருபொழுதும் மரியா அவருக்கு நிகராக இருந்தது இல்லை.
மீட்பு என்பது ஆண்டவர் இயேசுவிடம் மட்டும்தான், அவரால் அன்றி யாரிடமும் மீட்பும் இல்லை என்று திருத்தூதர்கள் பணிகள் 4:12 குறிப்பிடுகிறார். எனவே மரியா மீட்புக்கான திட்டத்திலே சிறந்த விதத்தில் ஆண்டவரோடு ஒத்துழைத்தாரே அன்றி அவர் மீட்பராக இருந்தது இல்லை என்பதை உறுதியாக திருத்தந்தை சொல்லி அவர் இணை மீட்பர் என்பதை தவிர்த்து விடுகிறார். பவுலடியார் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் மடலிலே 2ஆம் அத்தியாயம் 5-7 வரை சொல்லுகிற பொழுது, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையேயான ஒருவர் இருக்கிறார் என்றால் அது ஆண்டவர் இயேசுவை தவிர வேறு எவரும் இல்லை என்று சொல்கிறார். எனவே மரியா எங்கனம் இடையறாளராக இருக்க முடியும்? இருக்கலாம், ஆனால் அவர் பரிந்துரை செய்வதன் வழியாக. ஆனால் ஆண்டவர் இயேசுவை போல கடவுளுக்கு நிகராக அவர் இருக்க முடியாது என்பதையும் திருத்தந்தை சொல்லி இந்த ஐந்தாம் நம்பிக்கை கோட்பாடு என்பது அதை தவிர்த்து விடுகிறார், அல்ல அதை அகற்றியும் விடுகிறார். இந்த இரவு பொழுதிலே இந்த ஒரு விவாதமோ அல்லது இந்த ஒரு பயிரோ தேவையில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் நம்முடைய திருத்தந்தை சொல்வது போல இக்காலத்திற்கு அவர் நம்பிக்கையாளரின் தாய் என்பதை திரு அவை இக்காலத்திலே அது ஏற்று செயல்பட வேண்டும் என்று திருத்தந்தை கேட்பதுதான் நம்முடைய கவனத்தை ஈர்க்கிறது. எந்த அளவிற்கு அவருடைய கடவுளுடைய தாயாக, கிறிஸ்துவுடைய தாயாக அவர் இருக்கிறாரோ, அதே போன்று அதே மரியா நம் அனைவருக்கும் நம்பிக்கையாளருக்கும் தாய் என்பதை நாம் அதிகமாக இன்று ஏற்றுக்கொண்டாக வேண்டும் என்று அவர் சொல்கிறார். இல்லை என்றால் மரியாவை இன்னும் உச்சத்திலும் உயரத்திலும் வைத்து பார்ப்போமே தவிர அவரை நம் நடுவில் வைத்து பார்ப்பதற்கு தயங்கி விடுகிறோம். அருகிலே கொண்டு வர நாம் தயங்குகிறோம். அவரை நமக்கு நெருக்கமானவராக நினைந்து பார்க்க நாம் தயங்குகிறோம். அவரை உயரமாக வைத்து பார்ப்பதற்கு நாம் ஆவல் கொள்கிறோமே தவிர அந்த மரியாவுடைய எளிமையையும் தாழ்ச்சியையும் வறுமையையும் ஏழ்மையான வாழ்வையும் நாம் சிந்திப்பதில்லை என்று திருத்தந்தை சொல்கிறார். அந்த இறுதியான அத்தியாயத்தில் தருகிற சிந்தனையோடு நாம் இந்த மறையுரையை நிறைவு செய்யலாம். அவர் எங்கு தொடங்குகிறார் என்றால் திருத்தந்தை பிரான்சிஸுடைய வார்த்தையில் தொடங்குகிறார். மரியா அடிப்படையில் ஆண்டவர் இயேசுடைய சீடர், அவருடைய அன்னை, அவ்வளவுதான். அவருடைய அன்னை என்பதனால் அவர் புகழ் பெறலாம், சீடர் என்பதனால் அவர் நம்மோடு நெருங்கி வருகிறார். நாமும் ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள். எனவேதான் சிலுவையில் இருக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு அருகில் இருந்த சீடரை நோக்கி இதை உன் தாய் என்று சொல்கிறார். இனிமேல் இவரே உன்னோடு வழி நடப்பார், உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் துணை இருப்பார், அதுவும் நெருங்கி வழி நடப்பார், அன்போடு வழி நடப்பார், உனக்காக பரிந்து பேசுகிறவராக இருப்பார் என்ற எண்ணத்தில் தன்னுடைய தாயை சீடருக்கு அவர் சிறந்த ஒரு வழித்துணையாக, தாயாக, உடன் பயணிப்பவராக, அதைவிட மேலாக அன்பு செய்கின்ற அன்னையாக, அதையும் கடந்து அவருக்காக பரிந்து பேசுகின்ற அன்னையாக இருப்பார் என்று தருவதை சுட்டிக்காட்டுகிறார். அப்படியாயின் இந்த அன்னை நம் உடல் நடப்பதற்கு அனுமதிக்க வேண்டும். இந்த அன்னை நம்மிடம் நெருங்கி வருவதற்கு நாம் அனுமதிக்க வேண்டும். இந்த அன்னை நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நம்மோடு வருவதற்காக நாம் அனுமதிக்க வேண்டும். இந்த அன்னை நம்மை அன்பு செய்வதற்கு நாம் அனுமதிக்க வேண்டும். இந்த அன்னை நமக்காக பரிந்து பேசவும் அனுமதிக்க வேண்டும் என்று திருத்தந்தை அழகாக சொல்கிறார். ஏன் சொல்ல வேண்டும்? ஏனென்றால் இன்று பலருமே அன்னை மரியாவை நோக்கி ஒரு ஆண்டவரிடம் குரல் எழுப்புவது போலவே கேட்கிறார்களே தவிர, அந்த அன்னையை தங்களோடு இணைத்துக் கொள்வதற்கும் தாங்கள் அவருடைய பிள்ளைகள் என்ற உணர்வை கொள்வதற்கும் இன்று அதிகமாக அவர்கள் நினைந்து கொள்வது இல்லை என்று சொல்கிறார். எனவே அன்னை மரியாளுடைய முகத்தை நீங்கள் காண்கிறீர்களா? அப்படியாயின் கடவுளுடைய பண்பை அவரிடம் கண்டுகொள்ளுங்கள். ஏனென்றால் அன்னை மரியா ஆண்டவரை போல நம்மை தேடுகிறார். அன்னை மரியா ஆண்டவரை போல நம்மை அவரை தேடி வருகின்ற பொழுது ஆற தழுவிக் கொள்கிறார். அன்னை மரியா நின்று நம் முன்னை பார்க்கிறார். அதே அன்னை மரியா நம்மிடம் குனிந்து நம்மை நோக்குகிறார், நம்முடைய நிலையை அறிகிறார் என்று திருத்தந்தை சொல்கிறார். கடவுளுக்குரிய பண்புகளை எல்லாம் அந்த அன்னை தன்னுடைய வாழ்க்கையில் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கின்ற ஒருவராக இருக்கிறாரே தவிர அவர் கடவுளாக இருப்பதில்லை. எனவே இந்த அன்னையை உங்கள் அருகமையில் நெருங்கிய உறவில் உடன் வழிநடக்க அவரை அனுமதியுங்கள், அன்பு செய்ய உங்கள் உள்ளத்தை திறங்கள் என்று திருத்தந்தை அருமையாக சொல்லுகிறார். இன்னும் அவர் சொல்வார், இந்த அன்னை மரியா உங்களைப் போல நம்மை போல அவர் வறுமையிலும் ஏழ்மையிலும் எளிமையிலும் வாழ்ந்ததினால் அவரில் நம்மையே நாம் காண முடிகிறது என்று சொல்கிறார். இல்லை என்றால் அவர் நம்மோடு இணைந்து கொள்வதற்கு ஏதுவாகிறது. இந்த உலகத்தில் சாதாரண ஒரு பெண் கருத்தரித்து ஒரு மகனை சுமப்பது போல இந்த அன்னையும் தன்னுடைய வாழ்வில் அந்த சுமையை சுகமாக ஏற்றுக்கொண்டார். கடவுள் தந்த கொடையான குழந்தையை அவர் மிக்க பாதுகாப்போடு பேணி வளர்த்தார். இந்த உலகத்தில் உள்ள ஒரு தாய் எவ்வாறு தன்னுடைய குழந்தையை அன்பொழுக வளர்ப்பாரோ அதே போன்ற நற்குணங்களிலும் ஞானத்திலும் தன்னுடைய குழந்தையை அவர் வளர்த்தார். எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை எல்லா அச்சத்திலிருந்து பாதுகாப்பாரோ அதுபோன்று புனித யோசேப்புடைய துணையுடன் அன்னை மரியா தன்னுடைய குழந்தையை பாதுகாத்து கொண்டார். எச்சூழலிலும் இந்த அன்னை அந்த குழந்தையை விட்டு பிரியாமல் தனக்கு நெருக்கமாகவே வைத்துக் கொண்டார். கடந்து எல்லாரும் துயருற்றது போது அவரும் ஒரு அகதியாக துயருற்றார். எகிப்துக்கு ஓடி போனார். தன்னுடைய வாழ்வில் பிறர் தச்சனுடைய மனைவி என்று சொன்னாலும் அந்த இழிவான சொல்லை அவரும் ஏற்றுக்கொண்டார்.
எல்லா மக்களைப் போல அவரும் ஏழ்மையிலும் வறுமையிலும் வாழ்ந்தார். அவரும் ஆண்டவர் தனக்கு தந்த எல்லா விதமான சோதனைகளில் அவர் துணிவோடு நின்று வெற்றி கண்டார். சிலுவையின் அடியில் அதை வியாகுலத்தினால் தன்னுடைய திருமகனுடைய பலியில் தன்னையும் ஒப்பு கொடுத்தார். கடந்து அவர் தன்னுடைய திருமகனுடைய சீடர்களுக்கு துணை புரியும் வண்ணம் அவருடைய தாயாக, நம்பிக்கையாளருடைய தாயாகவே இருந்தார் என்று திருத்தந்தை அருமையாக சொல்கிறார். அன்பு மக்களை, ஆண்டின் முதல் நாள் கடவுளின் தாய் என அன்னை மரியாவை ஒருபுறம் உயர்வாக போற்றுகின்ற அதே வேளையில் அதே அன்னை, அதே ஆண்டவர் இயேசுடைய தாய் நம் அனைவருக்கும் அன்னை என்பதை இந்த நாளில் நாம் உணர்ந்து கொள்கிறோம். எனவே தொடங்குகின்ற இந்த ஆண்டு முழுவதுமாக இந்த அன்னை மரியா நம்மோடு இந்த வாழ்க்கை பயணத்தில் உடன் வருவதற்கு நாம் அனுமதிப்போம். இந்த அன்னை மரியா நம்முடைய துன்பங்களிலும் இன்பங்களிலும் பங்கேற்க நாம் அவருடைய துணையை வைத்துக் கொள்வோம். இந்த அன்னை மரியாவுடைய உறவில் மகிழ நாம் அவரோடு என்றும் இருப்போம். இந்த அன்னை மரியா நமக்கு உதவிட அவருடைய பரிந்துரையை நாடி நிற்போம். திருத்தந்தை சொல்வது போல யுவான் டியோஜோ என்கின்ற குவாடலூப்பையில் அன்னை மரியா தோன்றுகின்ற பொழுது, அவர் தவித்து நின்ற பொழுது அந்த அன்னை அவரிடம் சொன்ன அந்த வார்த்தையை திடமாக நமக்கும் சொல்லுகிறார். நான் இருக்கின்ற பொழுது நீ ஏன் அஞ்ச வேண்டும்? எனவே இந்த ஆண்டை நாம் அன்னை மரியாவுடைய ஆசியோடு தொடங்குகிறோம். அவருடைய பிள்ளைகள் நம்பிக்கையோடு தொடங்குகிறோம். நான் உன்னோடு இருக்க நீ ஏன் அஞ்ச வேண்டும் என்ற அன்னை நம் அனைவருக்குமே சொல்கிறார். எனவே அந்த அன்னையுடைய கரத்தை பற்றி கொள்வோம். அவர் தாய்மை நிழலில் நாம் மகிழ்வோம். அந்த அன்னை நம் உடன் வருவதற்காக ஒரு அன்னையிடம் பிள்ளை எவ்வாறு சார்ந்திருக்கிறதோ அவ்வாறு அன்னை மரியாளிடம் நாமும் சார்ந்திருப்போம். அந்த அன்னை நம்மை அன்பொழுக அழைத்து செல்வார் தன்னுடைய திருமகன் இயேசுவிடம். அவர் எதை செய்ய சொல்கிறாரோ அதையே நாமும் செய்வதற்கு அவர் சொல்வார், நமக்கும் கற்றுத் தருவார். அந்த அன்னை மரியாவுடைய அன்பும் அருளும் ஆதரவும் அரவணைப்பும் உற்ற துணையும் வழித்துணையும் அவருடைய பரிந்துரையும் நம் அனைவரோடும் இந்த ஆண்டு முழுவதும் இருக்க அன்போடு வாழ்த்துகின்றேன்.